நாமக்கல் மாவட்டம் பள்ளிப்பாளையத்தில் தெருநாய் கடித்து சுமார் இருபது பேர் காயமடைந்து மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற நிலையில் அப்பகுதியில் அதிகரித்து வரும் தெருநாய்களை கட்டுப்படுத்த நகராட்சி நிர்வாகம் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என பாதிக்கப்பட்டவர்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
அம்மா வந்து கடிச்சு உள்ளேயும் இழுத்து பிடிச்சம்மா.
வந்தேன், அதான் அதான்.
ஒருத்தரும் இல்லைம்மா. மத்தியானம் மணி பன்னெண்டு மணி ரெண்டு மணிக்கு.
அம்மா, என்ன நடந்தது அப்படியே சொல்லுங்கள். அம்மா, எத்தனை மத்தியானம் எத்தனை மணிக்கு நடந்தது இது?
அம்மா
என்ன நடந்ததுங்கம்மா? எந்த நாய் கடிச்சது?
அதுங்க
நாய் எந்த நாய் கடிச்சு என்ன நடந்தது?
கருப்பு அவங்க தான் சொல்கிறாங்க. என்ன வேஷ நாய் வேஷ நாய் வந்துக்குது, அந்த ஆயா பார்த்து தெரியல அப்படின்னு அந்த பாவோட்டி அண்ணன் வந்து சொன்னாங்க. அப்புறம் டாக்டர்கிட்ட நாங்கள் எழுதின்னு சொல்லிட்டு காரில் அவங்க தான் கொண்டாந்தாங்க. ஆறு இல்லை ஐயா, நான் ஒரு அழடி மாதிரி உட்காந்துக்கிட்டு இருந்தேன். அங்கேயே தான் முப்பது வருஷமாக இருக்கிறேன். அப்புறம் கார் எடுத்தாங்க, அங்கே எழுதி கொடுத்து இங்கே வந்தேன். யாரும் என்னையெல்லாம் எதுவும் கிடைக்காது, சமய பர்த்தமாக இருக்கிற.
பதினாறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சுமாராக பதினோரு மணி அளவில் ராஜவீதி ராஜகணபதி கோவில் அருகில் எனது இல்லத்திற்கு வந்து கொண்டிருந்தேன். எங்கிருந்தோ ஒரு கருப்பு நிற நாய், குட்டி என்றும் சொல்ல முடியாது, பெரிய நாய் என்றும் சொல்ல முடியாது, அது எங்கிருந்து வந்தது என்றே தெரியவில்லை. வந்த வேகத்தில் ஒரே குதறு கண்டிச்சு ஒரே இழுப்பா இழுத்துட்டு வந்த வேகத்தில் எந்த திசையை நோக்கி சென்றது என்றே தெரியவில்லை.
மொத்தம் எத்தனை பேரை கடிச்சதா சொல்கிறாங்க?
எனக்கு சுமாராக ஒரு ஐம்பது பேருக்கு மேலே கடித்திருக்கும். என்னை பதினோரு மணி அளவில், காலை பதினோரு மணி அளவில் கடித்து கடித்தது. அதற்கு முன்பாக ஒன்பது மணியிலிருந்து கடிக்க துவங்கியதாக கேள்விப்பட்டேன்.